இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை மகிழ்ந்திரு. சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்ததி முன் வாருங்கள். தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது மகிழ்ச்சியோடு ஆராதிக்க வேணுமா? எங்களுக்குள்ள எவ்வளவுதான் கண்ணீர்கள் கவலைகள் இருந்தாலும் கூட நாங்கள் அவரை ஆராதிக்கிற சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியோடு ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆராதிக்கும் போது எங்களுடைய கண்ணீர்கள் கவலைகளை சொல்லுவதை பார்க்கிலும் தேவனை துதித்து பாடும் பொழுது அது எல்லா பிரச்சனைகளும் கரைந்து போகிறது. நாங்கள் பார்க்கிறோம், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்போது தேவனை துதித்து பாடுகிறார்கள். அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு நிலையிலையுமே அவர்களுடைய கஷ்டத்தை அங்கே சொன்னதாக வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. அவர்கள் அவர்களுடைய நிலையில் இருந்தவாறே துதித்து பாடுகிறார்கள். அப்பொழுது அந்த சிறைச்சாலை கதவுகள் உடைக்கப்படுகிறது. ஆகையால் நாங்கள் தேவனை ஆராதிக்கும் போது மகிழ்ச்சியோடு ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனந்த களிப்போட தேவனுடைய சந்ததிக்கு வாரவர்களாக இருக்க வேண்டும். வேதாகமமும் சொல்லுகிறது, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று. ஆகையால் நாங்கள் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் தேவனுக்குள்ள சரியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் பொழுது தேவன் எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றித்தர போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் தேவனை ஆராதிக்கும் போது மகிழ்ச்சியாக ஆராதியுங்கள். எப்பொழுதும் தேவனுக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்கள். Have a happiest day.